வெற்றி சக்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் அல்டிமேட் ஃபன்னாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றிக்காக வந்து சக்தி வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. பூஜா ரூம்குள்ள வரப்போ அவங்களுக்கு ஜுரம் வந்துகிட்டு இருக்கு. என்ன பூஜா, யாரை பார்த்த, எத்தனை வயசு பேயை பார்த்த, நேற்று நீங்கள் ரெட் கலர் சாதம் எடுத்துகிட்டு போகும்போதே நினச்சேன், அது எப்படி உனக்கு தெரியுங்கிற மாதிரி கேட்குறாங்க சரளா. அம்மா சும்மான்னு இருக்கியா, நீ வேற எதுவும் போட்டு கொடுத்துட்டு இருக்காத. அப்போனா அதை தான் எடுத்துகிட்டு போனீங்களா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் பண்ணுறதை பார்த்தா ஏதோ ஒரு ஆவி வந்து டீப்பாக உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளேயும் துரத்துது வெளியும் துரத்துதுன்னா அப்படி என்ன பர்ஃபார்ம் பண்ணீங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சக்தி வந்து இன்டெரக்டாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டாக்டர் வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம ரோஹித்து. அவங்க வந்து செக் பண்ணுறாங்க. என்னம்மா ரெண்டு பேருக்கு குளிர் காய்ச்சல் இருக்க போல இருக்கு, சரின்னு சொல்லி இந்த டெம்பரேச்சர் வந்து வாயில் வச்சுங்கன்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கு டெஸ்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட்டு சரளாக்கு பார்த்தாலும் தூக்கி வாரி போட்டுருது, அடுத்தது பூஜாவுக்கு பார்த்தாலும் தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் வந்து இது வரைக்கும் வராத அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான ஜுரம் வந்திருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. எப்போதும் இவ்வளோ பெரிய ஜுரம் வரணும்னா என்ன காரணமாக இருக்கும்னா பேயை பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அதனால தான் எங்கள் மெடிக்கல் டேர்ம்ஸில் பொறுத்தளவு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் மற்றவங்க இந்த அளவுக்கு வந்து ஜுரம் அந்த பெ பேயை பார்த்தேன் அதனால தான் இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. நீங்களும் எதுவும் பார்த்தீங்களா? ஆமாம்ல, நேற்று நைட்டு கூட எங்கேயோ போனீங்களே, அங்கே கூட நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குன்னு சக்தி வந்து போட்டு விட்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், திடீர்னு இப்படி இருக்குது. சரி மூணு வேளைக்கு மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்குறேன், சரியாயிடும், ரெகுலராக வந்து மாத்திரை வந்து எடுத்துக்கன்னு சொல்லிட்டு மருத்துவர் மட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப விட விடத்து போயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரோஹித்து நமக்கு ஜுரம் வரல அவ்வளோதான், இருந்தாலும் உள்ளுக்குள்ளெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்த முதல்ல நம்ம சக்தி கிட்ட சொல்லுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்ல போகிறேன். நேற்று பாதுகாப்புக்காக அந்த சாத்தை வந்து பசஞ்சு போட்டாங்களே காளி கோயிலில், அங்கே நானும் கூட போயிருந்தேன். அப்போ நான் பார்த்த விஷயத்த சொன்னால் நீங்கள்லாம் நம்பவே மாட்டீங்க. நான் பேயை பார்த்தேன், அதுவும் பிரியா மாதிரி இருக்குது. பிரியா எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் துரத்தணும், எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரோஹித்து அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. இது எல்லா மாயாஜாலம் காட்டுறதும் நம்ம சக்தி தான் வந்து மாயாஜாலம் காட்டிகிட்டு இருக்காங்க. அது நம்ம ரோஹித்துக்கு வந்து தெரில. சரி வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் அங்கே போனதுக்கப்புறம் எல்லாமே தெள்ள தெளிவாக ஆயிடுவீங்க ரோஹித் ப்ரோ வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க நம்ம சக்தி. என்ன சொல்கிறீங்க, தனியாக போய் எங்கேயும் சிக்க வச்சிடாதீங்க, என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஸ்டே முன்னாடி வந்து நிற்க வைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரோஹித்தை தயவு செஞ்சு உட்காருங்க, நீங்கள் எவ்வளோ புத்திசாலி, ஆனால் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, பயந்துக்கிட்டு இருந்தா என்ன நடக்கும், ஒன்றும் நடக்காது, தைரியமாக வந்து களத்தில் இறங்கணும், பத்து பேர் அடிக்கணும்னா சரி முயற்சி பண்ணால் அடிச்சிடலாங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் பேய்கிட்டலாம் சண்டை போட முடியாது, பார்த்தாலே வந்து விட விடத்து போய் பயந்து நடுங்கிட்டேன். பூஜாக்கும் சரளாக்கும் செம ஜுரம், இவருக்கு ஜுரம் வரல அவ்வளோதான் வித்தியாசங்கிற மாதிரி அழுவாத குறையாக வந்து ரோஹித் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. சக்தியும் ஸ்ரேயாவும் நக்கலாக சிரிக்கிறாங்க. இது எல்லா சித்து வேலையும் காரணம் இவங்க தான் போல இருக்கு. சாமியாட்டெல்லாம் பணம் கொடுத்து இவங்க தான் அது மாதிரி பூஜா கிட்டையும் சரளா கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தைரியமாக போய் அந்த ஜன்னலை வந்து சாத்துங்க. ஜன்னல் பக்கத்தில் வந்து பிரியா வந்து கிராஸ் ஆகுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இங்கே யாரோ ஒருத்தவங்க கிராஸ் ஆன மாதிரி தெரிஞ்சிச்சு. அரண்டவங்க கண்ணுக்கெல்லாம் இருண்டதானா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நீங்களும் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. போய் ஜன்னலை சாத்துங்க, நாங்கள் தான் இங்கே இருக்கோம்ல அப்படின்னு சொல்லும்போது காற்று என்ன திடீர்னு வேகமாக அடிக்குது. சிஸ்டர் சேரை கூட யாரோ ஒருத்தவங்க இருத்தாங்க, நான் வந்து அப்படியே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், யார் இழுத்தான்னு எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரோஹித் சும்மானு இருங்க, பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காதீங்க, நாங்களும் இங்கே தான் உட்காந்துருக்கோம், பேய் அப்படின்னா எங்கள் கண்ணுக்கு தானே தெரியணும், எங்கள் சேர்லாம் ஒன்றும் இழுக்கவே இல்லையே, முதல்ல பூஜாவை துரத்துச்சு, சரளாவை துரத்துச்சு, அடுத்த டார்கெட் நான் தானா, தேவையில்லாம பேயை நேரில் பார்த்துட்டு இப்போ சக்தியும் ஸ்ரேயாவும் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறாங்க, நம்மள ரொம்ப வீரமானவன் நினச்சிட்டாங்களோ, இது வேற தப்பா போச்சேங்கிற மாதிரி சாத்தும்போது பக்கத்தில் வந்து பிரியா வந்து நிற்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். குடுகுடுன்னு ஓடி வந்துட்டாங்க. அங்கே பிரியா இருக்காங்க பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லும்போது பிரியா அடுத்த நொடியே காணாம போயிட்டாங்க. என்னது யாரையுமே காணோம், என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, என்னால் இனிமேட்டு இந்த நொடி இங்கே இருக்க முடியாது, எனக்கு தைரியமாகவே வர மாட்டேங்குது, இனிமேட்டு விட்டா இவருக்கே ஜுரம் வந்துடும் போல இருக்கு, சரி வாங்க நம்ம முதல்ல ஜன்னலுக்கு கிட்ட போய் ஜன்னலை சாத்துவோம், ஜன்னலை சாத்தாமே வந்துட்டீங்க, காற்று பலமாக வந்து வீசுதுல, என்ன நீங்கள் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ஸ்ரேயாவும் நம்ம சக்தியும் ஜன்னல் கிட்ட கொண்டு வராங்க நம்ம ரோஹித்தை. பார்த்தா இவ்வளோ நேரம் அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்களே அந்த இடத்துல வந்து சித்து வேலை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மறைஞ்சு மறைஞ்சு பிரியா வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து செமையாக வந்து குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உங்கள் முன்னாடி எதுவும் பேய் எதுவும் தெரியுதா, எங்கள் கணக்கெலாம் ஒன்றுமே தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க ஸ்ரேயாவும் சக்தியும். அதுக்கப்புறம் சேர்ல தான் பிரியா தான் உட்காந்துட்டு இருக்கு, நீங்கள் தைரியமாக போய் கை கொடுங்க, கை கொடுத்துட்டீங்கனாலே போதும் எல்லா உண்மையும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க நம்ம ஸ்ரேயாவும் சக்தியும். என்னது கை கொடுக்கணுமா பேய்கிட்டியா, நாங்கள் இங்கே தானே இருக்கோம், போய் முன்னாடி நில்லுங்கன்னொன்னே ஐயோ என்னடா அது பேய்கிட்ட சிக்க வைக்கிறாங்க, இது பூஜாவும் சரளாவுமே அவ்வளவோ தேவலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கை கொடுங்களான்னு சொல்லும்போது பிரியா கை கொடுக்குறாங்க அந்த இடத்துல. இவங்க கை கொடுக்கறதுக்காக கிட்ட போகிறாங்க, இதனால எனக்கு பயமாக இருக்குது, பேய் தனக்குள்ளே இழுத்துக்குச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏற்கனவே வீட்டில் ஒரு பேயை சமாளிக்க முடியல பூஜாவை, இதில் இன்னொரு பேய் வேறையா, தைரியமாக கை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது பயப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம ரோஹித்து. திருப்பியும் வந்து சக்தி அவங்க கையை பிடிச்சி ரோஹித்தை வந்து பிரியா கையை வந்து பிடிச்சி வச்சிடுறாங்க. பிடிக்கும்போது ஆமாம் கை வந்து தெரியுது, ஒன்று வந்து பிரியா கையை கிள்ளிடுறாங்க. உடனே அவங்களும் கத்திடுறாங்க, இவங்க ஒன்றும் பிரியா இல்லை, இவங்க பேர் வந்து தேவி, இவங்க தான் பிரியாவோட தங்கச்சி. அப்படிங்களா, அப்போனா இதெல்லாம் செட்டப்பா? ஆமாம், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? முதல்ல ஸ்ரேயா வந்து எனக்கு என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா, அந்த ஆதாரத்தை நான் தொலைச்சிட்டேன், பூஜா வந்து பிரில்லியண்ட்டா பாஸ்வேர்டை போட்டு எடுத்துட்டா, இந்த சுச்சுவேஷனை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாமல் இருக்கிறப்ப தான் இவங்க பேர் தான் தேவின்னு இன்ட்ரோ பண்ணி வச்சாங்க நம்ம ஸ்ரேயா. இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி ஒட்டுமொத்த கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா சிஸ்டர், எனக்கு கூட என்ன பண்ணுன்னு தெரில, இது எல்லா வெற்றியை வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு தான். பிரியாவை அமுச்சு வச்சது யார் தெரியுமா, பூஜாவும் சரளாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த மாதிரி பண்ணாங்க. அதனால தான் அவங்களே வந்து துரத்திக்கிட்டு இருக்கோம். துரத்திக்கிட்டு இருக்கிறப்ப எதுவும் வாக்குமூலம் எதுவும் கொடுப்பாங்களா இல்லையான்னு பார்க்க தான் நம்ம இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆதாரத்தோட வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி சக்தியும் ஸ்ரேயாவும் பேசுகிறாங்க. அப்படிங்களாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட் அல்டிமேட்டாக அமைச்சிருந்தாங்க.